ஏய் சுரேஷ், நீ என் கூட பேசுறேன்னு வச்சுக்கோயேன், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. What yeah? What happen you?
இந்த பிள்ளை வேற இங்க நிக்குதே. சரி என்னன்னு கேப்போம். ஏம்ல நிக்கி? ஏ நிக்கி.
ஏய் ஜஸ்ட் மினிட் யா. Hi aunty.
இதானே வேணாங்குது. ஒழுங்கு மரியாதையா அக்கான்னு கூப்பிடு. ஆண்டின்னு கூப்பிடுற வேலை வச்சுக்கிட்டீன்னா பாரேன்.
ஐயோ சரிங்கக்கா, என்னன்னு சொல்லுங்க.
யார்கிட்ட போய் நின்னு பேசிட்டு இருக்கற? இவ்ளோ நேரமா நின்னுட்டு இருக்கற? ரொம்ப நேரமா நின்னு உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேனாக்கோ.
அதுவா, என் பாய் ஃப்ரெண்ட் சுரேஷ் கிட்ட பேசிட்டு இருக்கேன். ஏன்க்கா?
பாய் ஃப்ரெண்டா? அட புள்ள, கல்யாணம் பண்ண போறியா?
ஏய் சுரேஷ் ஒரு நிமிஷம். கல்யாணமா? அவனை போய் யாராவது கல்யாணம் பண்ணுவாங்களா ஆண்டி? சாரி அக்கா, நீங்க வேற சும்மா பேசிட்டு இருக்கறேன்.
எப்படி பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்ற, பேசிக்கிட்டு இருக்கறேங்கற?
ஆண்டி, பாய் ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டு தான், கல்யாணம் எல்லாம் பண்ணிக்கலையாக்கோ.
என்னவுல காலம் கலிகாலமா கிடக்குது. பாய் ஃப்ரெண்டுங்கறீங்க, பெஸ்டிங்கறீங்க, என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு ஒண்ணும் புரியலையாக்கோ. ஆமா, இவனை எப்படி தெரியும்? உங்க கூட படிச்ச பையனா?
இல்லைங்க ஆண்டி, சாரி அக்கா, இன்ஸ்டாகிராம்ல பழக்கமாக்கோ.
இன்ஸ்டாகிராம்லயா? ஏன் புள்ள, நீ சிட்டில தானே இருந்த புள்ள, எப்படி போய் கிராமத்துல போய் ஆம்பளை பிடிச்சிட்டு வந்த?
என்ன ஆடு மாடு பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? இன்ஸ்டாகிராம்ங்கிறது ஒரு சோஷியல் மீடியா, போன்ல பார்த்தேன்.
இங்க வரியா கொடுமையா? போன்ல பார்த்தா பேசிட்டு இருக்கற, ஏமாத்திடுவாங்க நிக்கி.
யாரையும் ஏமாத்த முடியாது. நிக்கி ஏமாத்துறதுக்கு இன்னொருத்தர் பிறந்துதான் வரணுமாக்கும்.
ஓ அப்படியா? சரி, வீட்ல மாப்பிள்ளை கீப்பிள்ளை பாக்குறாங்களா என்ன?
அக்கா, இந்த வீட்ல மாப்பிள்ளை பாக்குறது, நம்ம மாப்பிள்ளை பாக்குறதுலாம் ஓல்டு ஃபேஷன். இப்பெல்லாம் வேற மாதிரி போயிட்டு இருக்கு உலகம்.
வேற மாதிரி போயிட்டு இருக்கா? என்ன சொல்ற?
காதலிச்சு கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்து இதெல்லாம் ஓல்டு ஃபேஷன்க்கா. இப்ப ட்ரெண்டே என்ன தெரியுமா? நல்லா ஒரு பையனை பார்க்க வேண்டியது, லவ் எல்லாம் பண்றது இல்ல, டைரக்டா லிவிங் டுகெதர் தான். அப்படியே ஒரு 2 வருஷம் வாழ்ந்து பார்க்கணும், பிடிச்சா அவனே கல்யாணம் பண்ணணும், இல்லையா பிரேக்கப் பண்ணிட்டு ஜாலியா வந்து வீட்ல இருக்கணும். அதுக்கப்புறம் ஒண்ணு வீட்ல பார்த்து ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, அப்படி இல்லைன்னா நாமளே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்.
என்ன சொல்ற?
அட ஆமா, அவனையும் பிடிச்சாதான் வச்சுக்கணும். சேட்டை கீட்ட பண்ணன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு விரட்டிட்டு அடுத்த வேலையை பார்க்கணுமாக்கோ.
ஏய் என்ன புள்ள இப்படி பேசுற?
அப்புறம் கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்துக்குவாங்களா? அதெல்லாம் ஓல்டு ஃபேஷன்கா. இப்பெல்லாம் இதான் ட்ரெண்டே. ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணணும். ஒரு 35-40 வயசுக்கு மேல குழந்தை பெத்துக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே லைஃப்ல செட்டில் ஆயிடணும். இதெல்லாம் விட்டுட்டு 20 வயசுலயே கல்யாணம், 21 வயசுல குழந்தை, 25 வயசுல டைவர்ஸ், இதெல்லாம் என்ன வாழ்க்கை?
ஏ ஆமாம்ல, நீ சொல்றது கரெக்ட் தான். நான்லாம் அவசரப்பட்டனும்.
இப்ப ஃபீல் பண்ணி என்ன பண்றது? உங்க வயசு அஞ்சையே பெருசாயிட்டா. நீங்க வேற ஏன் வாழ்க்கையே தொலைச்சிட்டீங்கன்னு சொல்லுவேன்.
ஏய் என்ன புள்ள என்னமோ புதுசு புதுசா சொல்ற? நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் நான் யோசிக்கவே செய்யறேன்.
அக்கா, எனக்கு உங்களை மாதிரிலாம் வாழவே பிடிக்காது. இப்படியே ஜாலியா 40 வயசு வரைக்கும் என்ஜாய் பண்ணணுக்கா.
அதுக்கப்புறம் நமக்கு வயசும் போயிரும், இளமையும் போயிரும். பேசாம ஒருத்தனை யார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியா வாழ்க்கையை ஓட்டணும். அதை விட்டுட்டு கல்யாணத்தை பண்ணு, குழந்தைய பெத்துப்போ, இதெல்லாம் என்னது இது?
கரெக்ட் தாண்டி நிக்கி, நீ கரெக்டா பேசுன. ஒரு வார்த்தையா இருந்தாலும் திரு வார்த்தை. சரி சரி, நானும் வீட்டுக்கு போறேன். என்ன பண்றது, எல்லாம் என்னோட நேரம்.
ஆ ஹலோ, சொல்லு சுரேஷ். அதுவா, இங்க பக்கத்துல கிராஃப்ட் ட்ராக்.
ச்சே, நம்ம தான் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டோமோ. இதெல்லாம் நமக்கு தேவைதான்.
ஏடி முப்பாத்தா, ஏய் முப்பாத்தா, ஏ முப்பாத்தா உன்னை தாண்டி.
சொல்லுங்க மாமா, என்ன?
சூடா டீ குடிக்கணும் போல இருக்குது, டீ வச்சு எடுத்துட்டு வரியா?
டீ வைக்கிறதுக்கே நான் பிறந்திருக்கிறேனா? என்ன எப்ப பாரு டீ வை டீ வை டீ வைன்னு நீங்களும் உங்க அம்மாவும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கீங்களே, பைத்தியம் மாட்டோம்.
என்ன பைத்தியமா? ஏண்டி மனுஷன் வீட்டுக்குள்ள இப்பதான் வந்திருக்கிற, ஒரு டீ வச்சு கொடுன்னு கேட்டா இது தப்பாடி?
ஆமா தப்புதான். எப்பா பாரு டீ வை, வீட கூட்டு, சோறாக்கு, பாத்திரங்கள், என்னது இது பொழப்பு?
ஏண்டி வீட்டுல நீ தானடி இருக்கிற?
ஆமா ஆமா, இது ஒண்ணு சொல்லிட்டு வந்துருங்க. வீட்ல இருக்க வீட்ல இருக்க வீட்ல இருக்கன்னு. வீட்ல என்ன சும்மாவா இருக்கிற?
ஏண்டி இப்ப நீ என்ன சொல்லிட்டு இந்த குதி குதிக்கிற?
குதிக்கிறேனா? நானே தப்பு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ச்சே,
முப்பாத்தா என்னடி இப்படி பேசுற?
இப்படி பேசாம ஏப்பா பாரு, உங்களுக்கு வீட்டு வேலை பாக்குறதுக்கு ஒரு ஆள் வேணும், அது சம்பளம் இல்லாம என்னை வச்சிட்டு இருக்கீங்க, வேற என்ன பண்ணிருக்கீங்க?
ஏண்டி இது குடும்பம், நீ பொண்டாட்டி, நான் புருஷன், நான் வெளியே போய் சம்பாதிக்கிறேன், நீ வீட்டுல வேலை பாக்குற, இதுல என்னடியா இருக்குது?
ஆமா ஆமா, இப்படியே சொல்லுங்க. வாழ்க்கையில ஒரு நிம்மதி சந்தோஷம் எதுவுமே கிடையாது. கல்யாணம் பண்ணி புள்ளைய மட்டும் ரெண்டு பெத்து போட்டுருக்கேன், வேற என்ன பண்ணிருக்க?
முப்பாத்தா நீ ரொம்ப பேசுற, போய் உள்ள போய் ஆக வேண்டிய வேலையை பாரு.
இப்பதான் சரியா பேசுற.
என்னடி சொல்ற?
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணிக்கலாம்.
டைவர்ஸ் பண்ண போறியா? ஏ பைத்தியக்காரி, உனக்கு என்ன ஆச்சு? நல்லா தானே வெளியே போன.
மாமா, உங்களோட அக்கப்போர் அடிக்கிறதுக்குலாம் நான் ஆள் கிடையாது. நான் டைவர்ஸ் பண்ண போறேன்.
டைவர்ஸ் பண்ண போறாளா? என்ன உனக்கு பைத்தியம் கித்தியம் முடிச்சிருச்சா? ஏடி டைவர்ஸ்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியாதனமா உங்களை லவ் பண்ணேன், அப்புறம் கல்யாணம் பண்ணேன். வாழ்க்கையில பண்ண ரெண்டு தப்பு இது ஒண்ணுதான். அதுக்கப்புறம் மூணாவது ஒரு தப்பு வேற பண்ணேன், பிள்ளைங்களை பெத்தது. என் வாழ்க்கையே போச்சு. நல்ல வக்கீலா பார்த்து உங்களுக்கு டைவர்ஸை கொடுத்துட்டு என் வாழ்க்கைய சுதந்திரமா வாழ போறேன். சுதந்திர பறவையாட்டம். உங்களை விட்டு போனாதான் நான் நிம்மதியா இருப்பேன்.
என்ன ஒரு டீ கேட்டதுக்குள்ள இவ டைவர்ஸ் பண்ணுங்கிறா? இவளை வச்சுட்டு என்ன பண்றது? எம்மா வர வர பொம்பளைங்க கிட்ட ஒண்ணுமே கேட்க முடியல, எதை கேட்டாலும் டைவோர்ஸ் டிவோர்ஸ்னு அலையிறாளுங்க. முப்பாத்தா நான் காப்பி கேட்டதுல நீ கோவப்பட்டு தானே?
சேச்சே, இல்லவே இல்லை. இனிமேல் காப்பி நீங்களே ஜாலியா போட்டு போட்டு குடிக்கலாம். என்கிட்ட எல்லாம் கேட்காதீங்க, ஏன்னா உங்களை டைவர்ஸ் பண்ண போறேன்.
உனக்கு என்னடி ஆச்சு? நல்லா போயிட்டு இருக்கிற குடும்பத்துல எதுக்குடி டைவர்ஸ்?
ஆமா, நல்லா 3 நேரம் திங்க வேண்டியது, வேலைக்கு போயிட்டு வர வேண்டியது, வெட்டி நாயம் பேச வேண்டியது. உங்க வாழ்க்கை இப்படியே போச்சு. உங்களை மாதிரிலாம் என்னால வாழ முடியாதாக்கோ.
என்னது தின்னுட்டு வேலைக்கு போயிட்டு வெட்டி நாயம் பேசிட்டு இருக்கிறனா? ஏய் லூசு முப்பாத்தா, இந்த குடும்பத்துக்காக மனுஷன் ராப்பகலா உழைச்சுக்கிட்டு இருக்கேன்டி.
ஆ, நீங்க உழைச்சீங்கன்னா நாங்க என்ன ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிறோமாக்கோ?
முப்பாத்தா நீ சண்டை இருக்குன்னு பேசிட்டு இருக்கிறியா?
இல்ல, டைவர்ஸ் பண்ணும் பேசிட்டு இருக்கேன்.
என்ன பேசிக்கிட்டே இருக்கிற நீ வாடி போன என்ன?
உங்களோட பேச பிடிக்கலன்னு அர்த்தம்.
என்ன முப்பாத்தா இப்படி எல்லாம் பேச மாட்டாளே, இன்னைக்கு என்ன இப்படி பேசிட்டு இருக்கிறா? ஏன் முப்பாத்தா, என் மேல ஏதாவது கோவமா உனக்கு?
மாமா, எனக்கு இந்த வாழ்க்கை போர் அடிக்குது. நான் ஜாலியா என் வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு உங்களோட எல்லாம் இருந்தா முடியாதாக்கோ. நீங்க எப்ப பாரு டீ போடு, சோறாக்கு, பாத்திரம் கழுவுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல.
அப்புறம் மேடம்க்கு என்ன பிடிக்குது?
எனக்கு இன்ஸ்டாகிராம்ல போய் வாழணும்.
இன்ஸ்டாகிராம்ல வாழணுமா?
ஆமா, அது ஒரு சோசியல் மீடியாவா, அது எங்கேயோ இருக்குதான், அதுல போய் வாழ்ந்தா சூப்பரா இருக்குமாமா அப்படின்னு நிக்கி சொன்னான். எனக்கு இன்ஸ்டாகிராம்ல வாழணும்.
அடி பைத்தியக்காரி, இன்ஸ்டாகிராம்ங்கிறது ஒரு ஊர் இல்லடி, அது மொபைல்ல இருக்க சோசியல் மீடியா.
ஆமா, சோசியல் மீடியா, அதுலதான் வாழணும்னு சொல்றேன்.
ஏன் அதுல எப்படி வாழ முடியும் லூசு முப்பாத்தா?
இங்க பாருங்க மாமா, எனக்கு இன்ஸ்டாகிராம்ல வாழணும். அதுக்கு உங்களோட எல்லாம் இருந்தா நீங்க வாழ விட மாட்டீங்க. அதனால நான் போய் தனியா வாழ்ந்துக்கிறேன். என்னோட பிள்ளைங்களே நீங்களே பாத்துக்கோங்க.
ஐயோ, இவ பைத்தியமே ஆயிட்டா.
எனக்கு இன்ஸ்டாகிராமுக்கு போறதுக்கு மட்டும் வழி சொல்லுங்க.
இந்த மாதிரி மெண்டலெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது எனக்கே தெரியல. தயவு செய்து தூக்க மாத்திரை போட்டு தூங்கி எந்திரிச்சு தொலை, அதுக்கப்புறமா சொல்றேன்.
தூக்க மாத்திரை போட்டு தூங்கணுமா? நான் எதுக்கு அப்படி தூங்கணும்? நல்லா படுத்தாலே நல்லா தூங்குவேன்.
அத செய்யி, படுத்து முத நல்லா தூங்கு, அப்பதான் ஒரு தெளிவான முடிவுக்கு வருவேன்.
தூங்கி எந்திரிச்சா இன்ஸ்டாகிராமுக்கு போக வழி சொல்லுவீங்களா?
வழியும் சொல்றேன், முடிஞ்சா கூடவும் வர்றேன்.
ஐயோ மாமா, நீங்க மட்டும் தயவு செய்து அங்க வந்துடாதீங்க. நிம்மதியா வாழணும்னு நினைக்கிறேன். நான் மட்டும் ஒத்தியில சந்தோஷமா வாழ்றேன். நீங்க மட்டும் வந்துடாதீங்க மாமா. எங்க போறீங்க?
எம்மா தாயே, தயவு செய்து நீ தூங்கிரு, எனக்கு நிறைய வேலை கிடக்குது. பைத்தியத்தோட பேசுறதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது, நான் போறேன்.
இந்த மனுஷனுக்கு நான் சந்தோஷமா இருந்தாவே பிடிக்காதாக்கோ. அப்புறம் எப்படி என்னை தனியா அனுப்புவாப்ல? கூடவே வரணும்னு அடம்பிடிப்பாப்ல.
அம்மா அம்மா, சாப்பாடு இருக்காமா?
தங்கோ, இங்க வாயேன்.
ஏமா என்ன?
அம்மா ஊருக்கு போற தங்கோ, நீங்க பத்திரமா இருந்துக்கோங்க. என்ன அம்மா போயிட்டு எப்ப வருவேன்னு தெரியல.
ஏமா ஆச்சி ஈச்சி மண்டை போடுச்சா?
விளங்காதவனே, உங்க அப்பன மாதிரி விளங்காமையே பேசு.
அப்ப எதுக்கு ஊருக்கு போறீங்க?
நான் கொஞ்ச நாள் போய் சந்தோஷமா வாழலாம்னு நினைக்கிறேன். அதனால இன்ஸ்டாகிராமுக்கு போறேன்.
என்னது இன்ஸ்டாகிராம் போறீங்களா?
ஆமா ஆமா, அந்த ஊருக்கு போயிட்டு ஃபோன் பண்றேன். நல்லா இருந்துச்சுன்னா உன்னை மட்டும் கூப்பிட்டுக்கிறேன், அப்புறம் புட்டு கூப்பிட்டுக்கிறேன். உங்க அப்பனை மட்டும் கூப்பிடவே மாட்டேனாக்கோ.
ஐயோ அம்மா, அது ஒரு ஆப்.
என்னது ஆப்பா?
அட ஆமாமா, அது மொபைல்ல வர ஒரு ஆப்.
டேய், உங்க அப்பனை மாதிரி புரியாத மாதிரியே பேசுவியா? புரியுற மாதிரி பேசி தொலை.
அம்மா, அது வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ங்கற மாதிரி இன்ஸ்டாகிராம் ஒரு ஆப்புமா.
அது என்னடா வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்? அதுவே எனக்கு என்னன்னு தெரியாதே.
ஐயோ அம்மா, உங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ண தெரியலம்மா.
சொல்லுடா, நல்லா சொல்லு. உங்க அம்மா லூசுத்தனமா ஒண்ணு பேசிட்டு இருக்கிறா, நீயாவது சொல்லு.
இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் பேச தயாரா இல்ல, நீங்க பேசாதீங்க.
அப்பா, எல்லாத்துக்கும் நீங்க தான் காரணம். அம்மாக்கு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கி தர சொன்னா நீங்க ஏன்பா கேட்கவே மாட்டேங்கிறீங்க?
யாரு இவளுக்கு ஆண்ட்ராய்டு மொபைலா? இவ ஆண்ட்ராய்டு மொபைலா என்னன்னே தெரியாம சுத்திட்டு இருக்கிறா. இவளுக்கு எப்படிதான் வாங்கி தர்றது? ஸ்கூல் பக்கம் போயிருந்தாவாவது ஏதாவது தெரியும். ஒண்ணும் இல்ல, சாணி வேணா நல்லா தட்டுவா.
இங்க பாருங்க, தேவையில்லாமல பேசிட்டு இருக்காதீங்க. சாணி கூட அழகா தட்டுவனாக்கு நானு. உங்களால முடியுமா?
ஐயோ அம்மா, அது போன்ல வரக்கூடிய ஒரு ஆப்புமா, அதுல reels எல்லாம் போடுவாங்க, அவ்வளவுதான்.
என்னடா இப்படி சொல்ற? அந்த நிக்கி பொண்ணு இன்ஸ்டாகிராம்ல இருந்து ஒரு பாய் ஃப்ரெண்ட புடிச்சாலாம், ஜாலியா பேசிட்டு இருக்கறா. அவன் கல்யாணம் பண்றதுக்கான்னு கேக்குறேன், இல்ல ஃப்ரெண்டுன்னு சொல்றா. அதனாலதான்
அதனாலதான் நீ பாய் ஃப்ரெண்டு பிடிக்கிறதுக்கு இன்ஸ்டாகிராம் போறேன்னு யாக்கோ.
ச்சே, உங்க புத்தியே இப்படி போகுது. அந்த ஊருக்கு போயாவது நிம்மதியா வாழலாம்னு நினைச்சேன், அதுவும் இல்லையா இப்போ?
அம்மா, அப்பா போன்ல உங்களுக்கு இன்ஸ்டாகிராம்னா என்னன்னு சொல்லி தரேன். அதுக்கப்புறம் அதுல நிறைய reels எல்லாம் பார்க்கலாம், சரியா?
நான் என்னத்த கண்டேன், நீ எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, நான் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு reels எல்லாம் ஜாலியா பாப்பேன்.
இவ அளப்புற சும்மாவே தாங்க முடியல. இதுல நீ reels வேற பார்க்க சொல்லி கொடுறா, அதை வேற அவ பார்த்து கெட்டு போட்டும்.
அதையெல்லாம் பார்த்து நான் எங்க புத்திசாலி ஆயிருவேணும்னு உங்களுக்கு போறாம.
என்ன இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை பார்த்து நீ புத்திசாலி ஆயிருவேன்னு எனக்கு போறாம. எல்லாம் நேரம் கொடுமடி. அதுல முக்காவாசி பைத்தியங்க தான் சுத்திட்டு இருக்குதுங்க. இதுல நீயும் போய் சுத்து போ.
என்னவோ என்னை நிம்மதியா மொத்தத்துல இருக்க விட மாட்டீங்க. டேய், உங்க அப்பா இல்லாத ஒரு இடமா பார்த்து சொல்லுடா, ஒரு 10 நாளைக்கு போய் இருந்து போட்டு வரேன்.
என்னப்பா அம்மா உங்களை இப்படி சொல்லிட்டு போறாங்க?
ஏய், இவ இல்லாத ஒரு ஏரியா சொல்டா, நான் ஒரு மாசத்துக்கு போய் இருந்துட்டு வரேன்.
கடவுளே முருகா, அப்பாவும் அம்மாவும் இல்லாத ஒரு இடமா எனக்கு சொல்லுங்க, நான் போய் ஒரு 10 நாள் இருந்துட்டு வரேன்.